ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரியும். இதுக்கு வந்து நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. தொடர்ந்து வீடியோலெல்லாம் நான் சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன், மறந்துடாதீங்க. இன்னையோட லாஸ்ட் நாள், இன்றைக்கி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குங்க. ஸோ எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ வர முடியுது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, புதுசாக பார்க்குறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், வீடியோவிலே இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, பஞ்சமி காரிய சித்தி நேரம் நமக்கு இருக்குது, எப்போ தொடங்கி எப்போ வர முடியுது, பஞ்சமி எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுது, இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், இது எல்லா விவரங்களும் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜி சிஸ்டர். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்காக வேண்டி 9 நவமூலிகைக்கு வந்து கட்டியிருந்தேன் சிஸ்டர். அவருக்கு வந்து போன 5 நவமூலிகை முடிஞ்ச உடனே அவருக்கு வந்து நல்ல வேலை வந்துட்டு கிடைச்சிருச்சு சிஸ்டர். ரொம்ப thanks sister.
நன்றி சகோதரி. இந்த வேலையிலே வந்து நீடிச்சு இன்னும் பல ப்ரமோஷன்ஸ்லாம் வாங்கி நீங்கள் நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். நீங்கள் இந்த வீடியோ கேட்குறவங்க என்னோடய வாய்ஸ் வந்துட்டு எப்படி கேட்குதுங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து கேட்கும் போது கிளியராக கேட்குது, நல்லா சவுண்டாக கிளியராக தான் எனக்கு கேட்குது. நான் எடிட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு கேட்டாலும் எனக்கு அப்படி தான் கிளியராக கேட்குது. ஒரு சில வீடியோவில் ரெகுலராக பண்ணுறதுல ஒரு சில வீடியோவில் வந்துட்டு அக்கா நீங்கள் பேசுகிற சவுண்டு வந்து வால்யூம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இது டிஃப்ரென்ஸ் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை கேட்குற உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா தொடர்ந்து இப்படி தான் இருக்கா இல்லை எப்படிங்கிறதும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா நான் அதை சரி பண்ணிக்கிறேன். கேட்குறவங்க வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில். ஒரு சிலர் ஒரு 1-2 பேர் தான் அப்படி சொல்கிறீங்க சவுண்டு கம்மியாக இருக்குன்னு, பாக்கி யாருமே அப்படி மெசேஜ் பண்ணுறதில்ல. ஒருவேளை எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கா இல்லை சவுண்டு நீங்கள் கம்மியாக வச்சு கேட்கறனால கூட கம்மியாக கேட்கும் அந்த மாதிரி கூட இருக்கு இல்லையா? அதனால் எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரில. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோவில் சொல்லுங்கள், வாய்ஸ் வந்து கிளியராக தான் இருக்குன்னா கன்ஃபார்மாக ஓகேன்னு சொல்லுங்கள். இல்லை மெஜாரிட்டியாக வந்துட்டு சவுண்டு கம்மியாக இருக்குன்னா அது என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சு நான் கண்டுபிடிக்கணும். எனக்கு டிஃப்ரென்ஸே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் உங்ககிட்ட நான் அதை கேட்குறேன், கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் பஞ்சமி டைமிங்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிட்றேன். இன்றைக்கி ராத்திரியிலேருந்தே பஞ்சமி தொடங்குதுங்க, சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி 11:11க்கு வந்து பஞ்சமி தொடங்குது. 26ஆம் தேதி, அதாவது நாளைக்கு ராத்திரி 8:55ஓட பஞ்சமி டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்க, வேண்டுதல் வைக்கிறவங்க இந்த பஞ்சமி டைமிங்ஸை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
பஞ்சமியில் நீங்கள் மனசார என்ன நினச்சி கேட்டாலும் கைமேல் பலன் கிடைக்குன்றது கொஞ்சம் கூட டவுட்டே கிடையாது. நம்ம செய்ய போகிற அந்த விஷயம் கூட இந்த பஞ்சமியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது அடுத்த பஞ்சமிக்குள்ள உங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். அதே போல் பஞ்சமி காரிய சித்தி நேரமும் நமக்கு இருக்குது. தொடர்ந்து காரிய சித்தி நேரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட அந்த காரிய சித்தி நேரங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. பல பேத்துக்கு கை கொடுத்துருக்கு. அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க இருந்துகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு வந்துட்டு ஈவினிங்கில் ஸ்டார்ட் ஆகுதுங்க காரிய சித்தி நேரம். 6:27க்கு ஸ்டார்ட் ஆகி 7:27 வரை 1 மணி நேரம் உங்களுக்கு காரிய சித்தி நேரம் இருக்குது. நம்ம சொல்ல போகிற விஷயத்த அந்த டைமில் நீங்கள் பயன்படுத்துங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, அன்னைக்கு ராத்திரி, அதாவது நாளைக்கு ராத்திரி 12 மணிக்குள்ளேயாச்சும் நான் சொல்கிற விஷயத்த கண்டிப்பாக செஞ்சுருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக அது ஒர்க் அவுட் ஆகும். என்ன செய்யணுங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஏன் இதை காரிய சித்தி நேரத்தில் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, காரிய சித்தி நேரத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது. பர்டிகுலர் நாளில் பர்டிகுலர் நேரத்தில் இந்த காரிய சித்தி நேரம் அப்படிங்கிறதே நம்ம கேட்குற பல விஷயங்களை நமக்கு அனுகூலமாக்கி தரக்கூடிய ஒரு நேரம் தான் வந்து காரிய சித்தி நேரம்னு சொல்லுவாங்க. அதுவும் சித்தர்கள் குறிப்பில் குறிப்பிட்டிருக்க அந்த காரிய சித்தி நேரம்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது வந்துட்டு ஒரு எந்திரம்னு சொல்லலாம். இது வந்து காரிய சித்தி எந்திரம். பல விஷயங்களுக்கு, தொழில் ரீதியாக, வீட்டில் இருக்க கஷ்டங்களுக்கு, தடைகளுக்கு, நீண்ட நாட்களாக வருமானம் இல்லாமல் இருக்குது, நீங்கள் அது என்ன நினச்சி கேட்டாலும் இந்த எந்திரத்தை பயன்படுத்தி நம்ம செய்யும் போது பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்குங்க. நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வந்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கேலண்டர் ஆட்டையில் ஒட்டியோ இல்லை ஒரு சாதாரணமாக நீங்கள் ஒரு பேப்பரில் வரைஞ்சி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதோட பவருங்கிறது உங்களுக்கு இந்த பஞ்சமியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது அடுத்த பஞ்சமி வரைக்கும் தான் அந்த பவர் இருக்கும். அடுத்த பஞ்சமிக்கு நீங்கள் புதுசாக ஒரு எந்திரத்தை தயார் பண்ணி, அதாவது இந்த கட்டத்தை வரைஞ்சி நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் தான் அந்த பவர் இருக்கும். அதனால் ஒரு ஒரு பஞ்சமிக்கும் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போது இந்த ஸ்டார் வந்து வரைஞ்சிக்கோங்க, குங்குமத்தால் வரைஞ்சிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ரெட் கலர் மார்க்கர் வச்சு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து குங்குமத்தால் வரையலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சளால் வரையலாம். இது ரெண்டில் ஏதோ ஒன்றில் வந்து வரைஞ்சா போதும். குங்குமத்தில் வரைகிறதுங்கிறது பெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. குங்குமத்தால் இந்த ஸ்டார் வரைஞ்சிக்கோங்க. ஸ்டார் வரைஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து அந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு எழுதியிருக்கு பாருங்க. கனக ஸ்வர்க்க முராரே, அப்புறம் வதன மங்கள ஸ்வர்ண. இந்த வார்த்தைகளை அந்த ஸ்டார் வரைஞ்சதுக்கப்புறம் மேலே இந்த வார்த்தைகளெல்லாம் வந்து ரெண்டாவதாக வந்து எழுதுங்க, சரிங்களா? மூணாவதாக வந்துட்டு அந்த ஸ்டார் அந்த முக்கோணங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே ஸ்ரீம் வார்த்தையை பயன்படுத்தி எழுதுங்க.
உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கு. எல்லா அந்த முக்கோணத்துக்குள்ளேயும் ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஸ்ரீம் வார்த்தை அம்பிகைக்குரியது, அன்னைக்குரியது, மகாலட்சுமிக்குரியது. அதனால் ஸ்ரீம் வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிடும். அதனால் ஸ்ரீம் வார்த்தையை எழுதிக்கோங்க. இப்போது சென்டரில் நம்ம எழுத போகிற அந்த வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம யாருக்காக வேண்டி இதை செய்கிறோம், யாரை நினச்சி செய்கிறோம்னா வராகி அன்னையை நினச்சி பஞ்சமியில் நம்ம செய்ய போகிறோம். அப்போது அந்த சென்டரில் இந்த வார்த்தையை வந்து எழுதுங்க. ஓம் பஞ்சமி தேவியை நம அப்படிங்கிற இந்த வார்த்தையை அந்த சென்டரில் வந்து எழுதிருங்க. உங்களுக்கு அந்த ஒரு ஒரு வார்த்தைகளும் தெரியணுன்றக்காக வேண்டி நான் வீடியோலேயே உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏன்னா திடீர்னு பார்க்குறவங்களுக்கு புரியாதுன்றனால அது என்னென்ன வார்த்தைகள் அங்கே எழுதியிருக்குன்னு எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சென்டரில் பஞ்சமி தேவியை நமன்னு எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த வார்த்தைகளை நீங்கள் பஞ்சமி காரிய சித்தி நேரத்தில் 1 மணி நேரத்தில் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். அட்சதை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதால் அர்ச்சனை பண்ணலாம். மஞ்சளால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். பூக்களுங்கும் போது சிவப்பு நிற பூக்களை வராகிக்கு பயன்படுத்தி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அரளிப்பூ அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரோஜா பூ இருக்கு இல்லைங்களா, ரோஜா பூவை எடுத்துட்டு அந்த பெட்டல்ஸ்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு அதை உதிர்த்து அதை எடுத்து கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். தாமரை இதழ்கள் இருந்துச்சுன்னா தாமரை இதழ்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இப்படி வந்து அர்ச்சனை எல்லாம் கூட பண்ணலாம். இந்த அர்ச்சனை நம்ம எங்கே பண்ணணும்னா ஓம் பஞ்சமி தேவியை நம அப்படின்னு இந்த ஸ்டாருக்கு நடுவில் நம்ம எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அந்த பேரை சொல்லிட்டே, அந்த நாமத்தை சொல்லிட்டே ஓம் பஞ்சமி தேவியை நம அப்படின்னு அந்த நாமத்தை 108 தடவை சொல்லலாம். எவ்வளவு முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நீங்கள் அந்த இடத்துல அர்ச்சனை பண்ணணும். இந்த வேண்டுதல் நீங்கள் இப்போ நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, இந்த அர்ச்சனைகள் எல்லாம் செய்கிறீங்க, எதற்காக செய்கிறீங்களோ அதை மனசில் ஆத்மார்த்தமாக நல்லா வேண்டிக்கோங்க. பர்டிகுலர் விஷயம் ஏதாவது இருக்கும், இந்த பஞ்சமியில் செய்கிறது அடுத்த பஞ்சமிக்குள்ளே சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டிட்டு பண்ணுங்க. இது வந்துட்டு ஒரே பஞ்சமியில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இந்த எந்திரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல். இது காரியசித்தி எந்திரம்ங்க. இது எப்போவுமே வரைஞ்சி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பஞ்சமியில் நீங்கள் செய்கிறது அடுத்த பஞ்சமியில் புதுசு மாற்றிருங்க. அந்த பழைய பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போடுங்க. முடிஞ்சால் ஓடுற தண்ணியில் விடுறது நல்லது. கிணத்துலையோ ஓடுற தண்ணியிலையோ இந்த மாதிரி தண்ணியில் போடுறதுங்கிறது நல்லது. அதெல்லாம் எதுவும் இல்லாத பட்சத்துக்கு கால்படாத இடத்துல போடுங்க. அப்படி இல்லைனாலும் அதை எரிச்சிருங்க, அதுவும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அடுத்த பஞ்சமியில் புதுசாக இந்த மாதிரி அந்த எந்திரத்தை மறுபடியும் வரைஞ்சி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம். உங்களுக்கு எங்கெல்லாம் காரிய அனுகூலம் வேணும், காரிய சித்தி நடக்கணும், நான் போகிற இடமெல்லாம் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இது ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து உங்கள் பேக்கெட்டில் உங்கள் பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். சகல விதமான விஷயங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் தரக்கூடியது இந்த எந்திரம்.
ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது இதோட சக்தி என்னங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இதை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த காரிய சித்தி நேரம் இருக்க போய் இந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து பஞ்சமியில் தொடங்கணும். பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வரை தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும். டெய்லியும் இப்படி வரையணுங்கிற அவசியம் இல்லை. பஞ்சமி அன்னைக்கு மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். பட் பஞ்சமி தொடங்கி இப்போ அடுத்த நாள் நீங்கள் நாளைக்கு வந்து பஞ்சமிக்கு காரிய சித்தி நேரத்தில் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்த நாள் பஞ்சமி காரிய சித்தி நேரம்ங்கிறது இருக்காது. அப்போது ஒன்றா காலையில் எந்திரிச்ச உடனேயோ அல்ல 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை பண்ணுவீங்களே விளக்கு வைக்கும்போது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்த பஞ்சமி வர வர அதற்குள்ளே நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி டெய்லியும் அந்த கட்டத்துக்கு அந்த நீங்கள் வரைஞ்சி வச்சிருக்க அந்த எந்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு அந்த ஓம் பஞ்சமி தேவியே நம அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அர்ச்சனைகள் டெய்லியும் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் கேட்குற விஷயத்த சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கும். அதனால் அடுத்த பஞ்சமி வரை இந்த மந்திரம் வந்துட்டு அதை பவர்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடியது. அதனால் இதை டெய்லியும் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அடுத்த பஞ்சமிங்கும் போது நீங்கள் புதுசாக மாற்றிக்கோங்க, நான் மறுபடியும் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் அர்ச்சனை பண்ணுற பொருட்கள் வந்துட்டு கால்படாத இடத்துல போடுங்க. அது பூக்களால் இருந்துச்சுன்னா செடிகளுக்கு நடுவில் போடுங்க. அரிசியால் அர்ச்சனை பண்ணுறீங்க, அச்சதையாக இருந்துச்சுன்னா மரத்தடியில் போடுங்க. குங்குமம் மஞ்சளாக இருந்துச்சுன்னா எடுத்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கலாம், மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடச்சிதுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.